வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சீனிவாசன் என்கிற தன்னுடைய பெயருக்கு முன்னால் தேங்காய் வியாபாரியாக ஒரு நாடகத்தில் சிறப்பாக நடித்ததை பார்த்த நகைச்சுவை நடிகர் தங்கவேலு அவர்களால் தேங்காய் சீனிவாசன் என்று அழைக்கப்பட்டு திரைத்துறையில் நகைச்சுவை, வில்லன், ஹீரோ, குணச்சித்திரம் அனைத்து வேடங்களிலும் சிறப்பாக நடித்து மறைந்த தேங்காய் சீனிவாசன் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். 1937ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையும் நடிகர் தான். பள்ளி படிப்பை முடிந்ததும் சென்னை ICF ரயில் பெட்டி தொழிற்சாலையில் ஊழியராக வேலை பார்த்துக்கிட்டே ரயில்வே நாடக குழுவில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். பிறகு வில்லன் நடிகர் கண்ணன் அவர்களின் நாடக குழுவில் நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தபோது திரைப்படங்கள் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 1965ஆம் ஆண்டு ஒரு விரல் என்ற படத்தில் சிஐடியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. வில்லன் நடிகர் கண்ணன் தான் தேங்காய் சீனிவாசனுக்கு இந்த திரைப்பட வாய்ப்பை வாங்கி கொடுத்தார். தேங்காய் சீனிவாசனுக்கு நாடகத்தில் நடிக்கும் போதே ஜெய்சங்கரோட நல்ல நட்பு இருந்தது. தேங்காய் சீனிவாசனும் ஜெய்சங்கரும் வல்லவன் ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஜெய்சங்கரோட சேர்ந்து தேங்காய் சீனிவாசன் நிறைய படங்கள் நடிச்சிருக்கார். பாலச்சந்தரோட வெள்ளி விழா படத்தில் தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து நடக்கிற கதையை காட்டுவாங்க. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில் சேர்ந்துடுவார். ரொம்ப நகைச்சுவையோடு அந்த படத்தில் நடிச்சிருப்பார். 1972ஆம் ஆண்டு வெளிவந்த காசேதான் கடவுளடா முழுநீள நகைச்சுவை திரைப்படம் யாராலும் மறக்க முடியாத திரைப்படம். அந்த படத்தில் போலீஸ் சாமியாராக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் முத்துராமன் தான் கதாநாயகன். கதாநாயகனுக்கு இணையாக இவருக்கும் நல்ல பெயர் கிடைச்ச படம். 1976ஆம் ஆண்டில் வெளிவந்த அன்னக்கிளி படத்தில் தான் அவர் காமெடி கலந்த வில்லனாக நடிப்பார். அதைத் தொடர்ந்து காமெடி கலந்த வில்லனாக நிறைய படங்கள் நடிச்சிருக்கார். தில்லுமுள்ளு படத்தில் தேங்காய் சீனிவாசனின் நடிப்பை பார்த்து எல்லோருக்குமே சிரிப்பு வந்துடும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திங்கிற கதாபாத்திரத்தில் அவர் நடித்து கலக்கியிருப்பார். அவர் அந்த படத்தில் சீரியஸாக தான் நடிப்பார். ஆனால் நமக்கெல்லாம் சிரிப்பு வந்துடும். நகைச்சுவை வேடத்தில் நம்மளை சிரிக்க வச்சவர் குணச்சித்திர வேடத்தில் நம்மளை அழ வைப்பார். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்னு எல்லா நடிகரோடும் இவர் நடிச்சிருக்கார். இவர் நடித்த எல்லா படமும் இவரை தனியாக பேச வைக்கும். இவருக்கு நடிகர் சந்திரபாபுவை ரொம்ப பிடிக்கும். சந்திரபாபு பட வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தபோது அவருக்கு நிறைய உதவி பண்ணதாக சொல்கிறாங்க. இவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் கட்சியை தொடங்கிய போது அந்த கட்சியில் சேர்ந்து கிராமம் கிராமமாக போய் பிரச்சாரம் செய்திருக்கார். எம்ஜிஆரோட தீவிர ரசிகராக இருந்தாலும் எல்லா நடிகரோடும் நட்பாக இருந்திருக்கார். எம்ஜிஆருக்காக என்னுடைய உயிரையே கொடுப்பேன்னு சொல்லுவார். 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இவர் காலமானார். அவர் காலமானாலும் அவர் நடித்த படங்கள் மூலமாக இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.